Hi friends, welcome to Yashikar. அஃபிஷியலான promo வந்துருச்சு. உங்களுக்கே தெரியும், குக் வித் கோமாளி சீசன் 5 வந்து வரப்போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் வந்து நம்மளோட ஷெஃப் வெங்கடேஷ் பட்டை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி வராருன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவர் தான் வந்திருக்காரு. இன்னொருத்தர் தாமு சார், இவர் வந்து இவருமே நம்ம வெங்கடேஷ் பட் ஷேர் பண்ண உடனே ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு, நானும் இதை விட்டு விலகுறேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த வீடியோ வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து டெலீட் பண்ணிட்டு இருக்காரு. நான் இதை பார்க்கவே இல்லை. அதில் அவர் பேசினதுல இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். மேபி அதுக்கப்புறம் அவரோட முடிவை மாற்றிட்டாரு போல இருக்கு. மறுபடியும் நம்மளோட விஜய் டிவிலேயே தான் என்ட்ரி கொடுக்குறாரு. எதிர்பார்க்கல நான் வருவேன்னு சொல்லி அப்படின்ற மாதிரி அவரோட இன்ட்ரோ இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆல்ரெடி மீடியா மேன்ஷன் அவங்க பண்ணியிருந்தாங்க. இந்த டைம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டூடியோ அவங்க தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இந்த ரியாலிட்டி ஷோ. இப்போ குக் வித் கோமாளி ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. யார் யாரெல்லாம் வர போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நேற்றுக்கே பிக் பாஸ் கொண்டாட்டம் இவ்வளோ நாள் ஆச்சு முடிஞ்சு. ஆனால் நேற்றுக்கு தான் வந்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து நடந்திருக்கு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான லுக். நம்மளோட பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே போய் கலந்துக்கிட்டாங்க. அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே வைரலாக ஷேர் ஆயிருந்தது. நம்மளோட வினுஷா வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் கெஸ் what அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுவுமே அந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் தான். கிட்டத்தட்ட 20 எபிசோட்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆன நம்மளோட ஊ சொல்கிறியா ஊஹும் சொல்கிறியா சீசன் 2 வந்து முடிஞ்சிருக்கு. அதோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருந்தாங்க. அதோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் டீமாக ஒரு சில பிக்ஸ் எல்லாமும் எடுத்திருந்தாங்க. இதோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக வரப்போகிற ஷோ தான் அது இது எது சீசன் 3. இது ஏன் கொஞ்ச நாளாக வரவே இல்லை அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுலையுமே இருக்கும், எனக்குமே இருந்துச்சு. அதோட ஃபஸ்ட்டு ஷோவே வந்து நம்ம பிக் பாஸ் பிரபலங்கள் தான் வராங்க. அர்ச்சனா, மணி, சுரேஷ் இவங்க எல்லாருமே வராங்க. ரொம்பவே ஃபன்னாக கலாயாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதோட லான்ச்சிங் எப்போ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இந்த வாரமே முடிச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி. வர 24th அன்னைக்கு பிக் பாஸ் கொண்டாட்டம் இருக்கும். March 31 Sunday 1:30 PM இந்த அது இது எது வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதை அஃபிஷியலாகவே ஷேர் பண்ணியிருந்தாங்க.